2 நாட்களுக்கு முன்பு வரை தேர்தல் கூட்டணி குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு, தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடங்கள் இருக்கிறது, நாங்கள் எங்கள் கட்சியை பலப்படுத்தப் போகிறோம், செயற்குழு பொதுக்குழு கூட்டங்களை கூட்டப் போகிறோம் என்றெல்லாம் பேட்டி தட்டி கொண்டிருந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இன்றைக்கு பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி ரயிலில் ரிசர்வ் செய்திருக்கிறார். ஒரு வீடியோ ஓஹோன்னு வாழ்க்கை என்பது போல சமூக வலைதளம் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டிதான் தேஜ கூட்டணியில் தேமுதிகவும் துண்டு போட்டுள்ளதை உறுதி செய்திருக்கிறது. பிரேமலதா அளித்துள்ள அந்த பேட்டியில், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரையுலகத்திலும் அரசியலிலும் உயர்ந்த ஒரு ஆளுமை மட்டுமல்ல, பலருடைய அன்பையும் மரியாதையும் பெற்ற ஒரு மனிதர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் அவருக்கும் இடையிலிருந்த உறவு அரசியலை தாண்டிய ஒன்று. தமிழகத்தின் சிங்கம் என்று அன்பாக அழைப்பதோடு அவரது உடல்நல குறைபாடுகள் போது ஒரு சகோதரரைப் போல கவலைப்பட்டு அடிக்கடி தொடர்பு கொள்வார். அவர்களுடைய நட்பு பரஸ்பர மரியாதையிலும் அன்பிலும் கட்டப்பட்ட மிகவும் அரிதான ஒன்று என்று கூறியிருந்தார் பிரேமலதா. இந்த பேட்டி குறித்து தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பிரேமலதா பகிர்ந்திருக்க, அடுத்த ஆச்சரிய அதிர்ச்சியாக பிரதமர் மோடியும் அதற்கு ரீட்வீட் செய்திருக்கிறார். எனது இனிய நண்பர் கேப்டன் விஜயகாந்த் அற்புதமானவர். நானும் அவரும் பல ஆண்டுகளாக நெருக்கமாக கலந்துரையாடியதுடன் இணைந்து பணியாற்றியும் இருக்கிறோம். சமூக நன்மைக்காக அவர் செய்த பணிகளுக்காக பல தலைமுறைகளைச் சேர்ந்த மக்கள் அவரை நினைவு கூறுகிறார்கள் என்று பிரதமர் மோடியும் தன் பங்குக்கு விஜயகாந்தின் பெருமையை கூறியதோடு 2026 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிகவும் எங்கள் அணியில்தான் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வேண்டாம் என்று கூறித்தான் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது தேமுதிக. ஆனால் அந்த இரண்டு கட்சிகளும் இன்று அதே பாஜகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறது. அதிலும் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு அமித்ஷாவே அதனை அறிவித்தும் விட்டார். இந்த சூழலில்தான் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து பிரேமலதாவிடம் கேட்டபோது இந்த கூட்டணி குறித்து தன்னிடம் எதுவும் பேசவில்லை என்றும், நாடாளுமன்ற தேர்தலோடு அதிமுகவுடனான கூட்டணி முடிவடைந்து விட்டதாகவும், சட்டமன்ற தேர்தல் கூட்டணியை அறிவிக்க நாட்கள் உள்ளதாகவும் தெரிவித்தார். ஆனால் இன்றைக்கு பாஜக பக்கம் சாய்ந்திருக்கிறார். இதன் பின்னணியில் எடப்பாடியின் உள்ள தேர்தல் கணக்கு ஒன்றை சுட்டிக்காட்டுகிறார்கள் அரசியல் நோக்கர்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுக தேமுதிகவுக்கு 5 தொகுதிகளை வழங்கியதோடு ராஜ்யசபா சீட்டையும் தருவதாக எடப்பாடி பழனிசாமி உறுதி கூறியிருந்ததாக பிரேமலதா தெரிவித்திருந்தார். ஆனால் தேர்தல் தோல்விக்கு பின்னர் பிரேமலதா தான் ராஜ்யசபா சீட்டு குறித்து பேசினாரே தவிர எடப்பாடியோ எங்கேயும் ராஜ்யசபா சீட்டு குறித்து பேசவே இல்லை. இதனால் தங்களை நம்ப வைத்து அதிமுக கழுத்தறுத்து விட்டதாக உள்ளுக்குள் ஆற்றாமையோடு இருந்த பிரேமலதா இன்று பாஜகவுடன் கூட்டணி போட்டிருக்கிறார்.
எப்படி கூட்டணி குறித்து அதிமுக தேமுதிகவிடம் எதுவும் சொல்லாமல் இருந்ததோ அதே ஃபார்முலாவை கையாண்டு அதே பாஜகவில் தேமுதிக கூட்டணி வைத்திருக்கிறது. தேர்தலில் கூட்டணி உறுதியாகிவிட்டது என்றாலும் தேமுதிகவின் வெற்றி உறுதியா என்பது மிஸ்டர் வாக்காளர்களின் விரலில் மட்டும்தான் உள்ளது.